பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஒரு 16வது ரவுண்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு யார் யார் அவுட் ஆனாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Sathya வா இருக்கட்டும், விஜய் விஷாலா இருக்கட்டும், Jackqulin ஆ இருக்கட்டும், இப்போ வந்துட்டு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு நம்ம செகண்ட் ரவுண்ட்ல வந்துட்டு Ranjith அண்ட் நம்ம ஆர்ஜே ஆனந்தி அண்ட் ரயான் இவங்க 3 பேருமே அவுட் ஆனாங்க. இப்போ ஒரு ஈவினிங் ஸ்டேஜ்ல வந்துட்டு லைவ்ல வந்தது. இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய அடி இங்கெல்லாம் வந்துட்டு ஃபுல்லா காயமாயிடுச்சு ரயானுக்கு. அதுக்கப்புறம் அருணுக்கு வந்துட்டு இந்த கை வந்துட்டு இந்த விரல் வந்துட்டு காயமாயிடுச்சு. அதுக்கப்புறம் பயங்கரமான எல்லாருமே காயம்லாம் பயங்கரமா ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே செம்ம அடின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது ஒரு பிசிக்கல் டாஸ்க், இது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அடிப்படுறது அடிப்படதான் செய்யும், ஓகேங்களா? அந்த மாதிரி வந்துட்டு நிறைய சண்டைகள், நிறைய ஒரு ஃபைட்டு, அந்த இது மாதிரிலாம் வந்துட்டு கேம் சேஞ்சர். இதுல யாரா டேய் இத்தனை நாள் நீ அமைதியா இருந்தாடா, இத்தனை நாள் உன்னை இப்படி பார்த்தது இல்லையே, எப்படிடா மாறின அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் மைண்ட்ல வந்து தோணுச்சு. அதெல்லாம் நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ தான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ தான் போட்டிருந்தேன். மறக்காம எல்லா வீடியோ செக் பண்ணி பாருங்க, தெரியும் எல்லாமே. அண்ட் இப்போ வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா Jackqulin வந்து Jeffry யை கட்டி பிடிச்சி செம்மையா அழுதுட்டு இருக்காங்க. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சௌந்தர்யா வந்துட்டு என்ன Jackqulin வந்துட்டு Jeffry வந்துட்டு Jeffry க்கு அடிபட்டு வந்துட்டு கையில இந்த இது மட்டும் தான் அவனுக்கு தெரியும், ஓகேங்களா? அது கை ரொம்ப வலிச்சுக்கிட்டு இருக்கனால வந்துட்டு அவனும் ரொம்ப எஃபெக்ட் போட்டான். Jeffry வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபெக்ட் போட்டது Jeffry மட்டும் தான். செம்மையா வந்துட்டு அவன் என்ன பண்ணா, ரயன் வந்துட்டு என் பொம்மையை உள்ள வச்சான், அவனுக்காண்டி நான் போய் அவன் பொம்மையை உள்ள வைக்கணும் அப்படிங்கறது வந்துட்டு ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தான். அதை வைக்க முடியலன்னு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான், ஓகேங்களா? Jeffry வந்துட்டு நல்லா ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். ஆனா இருந்தாலும் வந்துட்டு Jackqulin வந்துட்டு சொம்பு தட்டி இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப அப்படியே Jackqulin உக்கும் சௌந்தர்யாவுக்கும் சொம்பு தட்டி இருக்கிறது தான் எனக்கு சுத்தமா பிடிக்கல. இவங்க வந்துட்டு Jeffry வந்துட்டு தனி கேம் விளாண்டானா இன்னும் ஒரு சப்போர்ட்டிவ் வந்துட்டு அதிகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் இது வந்து ஓரளவுக்கு போயிட்டு இருந்துச்சு. லாஸ்ட்ல வந்து அதுக்கப்புறம் மண்டை வந்துட்டு ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jeffry வந்துட்டு சொல்லிட்டு இருந்தான். Jeffry சொல்லிட்டு போது அதுக்கப்புறம் வந்து நம்ம Jackqulin ஆ இருக்கட்டும், அவங்க தொட்டு பார்க்கும்போது அவ்வளவு பெருசு வீங்கி இருந்துச்சு. வீங்கி இருக்கும்போது அவங்களே ஷாக் ஆயிட்டு உடனே கண்ணீர் தண்ணி வந்துருச்சு Jackqulin உக்கு. அது வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல வரலாம், இருந்தாலும் வந்துட்டு Jeffry வந்து அவ்வளவு ஒரு அக்கா அக்கான்னு க்ளோஸ் ஆகி அவங்க கேம் வந்துட்டு Jackqulin நல்லா விளையாடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இப்போ வந்துட்டு ரொம்ப Jeffry க்கு வந்து மண்டையில வந்துட்டு Jackqulin வந்துட்டு தொட்டு பார்க்கும்போது வந்துட்டு பயங்கரமா வீங்கி இருக்கிறது வந்துட்டு பார்க்க முடிச்சு. ஆனா Jeffry வந்துட்டு அதை வந்துட்டு யார்கிட்டயுமே ஷேர் பண்ணல. யார்கிட்டயுமே வந்துட்டு இவ்வளவு பெருசு வீங்கிருக்கா அவ்வளவு பெருசு வீங்கிருக்கா அப்படிங்கிறது யார்ட்டுமே ஷேர் பண்ணல. இது வந்துட்டு அவன் வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டான், இது ஒரு கேமு, இது பிசிக்கல் டாஸ்க் கேம் தான், அதனால இது அடிப்படுறதெல்லாம் கண்டிப்பா சகஜம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது சொல்லிட்டாங்க. அதுக்கு Jeffry கிட்ட வந்துட்டு ஏத்தி விடுறாங்க. யாருன்னா Jackqulin. இது வந்துட்டு எப்படி வந்து இப்படி ஆகலாம், எப்படி இப்படிலாம் விளாடுறானுங்க, இப்படிலாம் எப்படி ஒரு ஆளை வந்துட்டு தாக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மோட்டிவ் வந்துட்டு அப்படியே ஏத்தி விடுறாங்க. Jeffry வந்துட்டு கரெக்டா அவன் மைண்ட் கேம் வந்துட்டு கரெக்டா சொல்றான், இது வந்துட்டு பிசிக்கல் டாஸ்க்கு, இது வந்து கேம் தான், இது வந்து அடிப்படுறது சகஜம் தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jeffry வந்துட்டு சொல்லிட்டு இருக்காப்ல. ஆனா இந்த Jackqulin வந்துட்டு அவனை வந்துட்டு ஹைப் ஏத்தணும்ல, கொஞ்சம் கொஞ்சம் ஹைப் ஏத்துனா தானே எங்களுக்கு குஷியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவனை ஹைப் ஏத்தி அவன் கேம் வந்துட்டு இப்போ Jackqulin வந்துட்டு விளையாண்டு இருந்தது நல்லா தெரியுது. இப்போ வந்துட்டு பாவம் எனக்கு தெரிஞ்சு Jeffry வந்துட்டு ரொம்ப எஃபெக்ட் போட்டான். கையில அடி, இங்க பின்னாடி அடி, முதுகுல அடி, அதுக்கப்புறம் வந்துட்டு மண்டை செம்ம பெருசு. நம்ம Ranjith தொட்டு பார்த்தப்ப என்னடா கொய்யாக்கா மாதிரி வீங்கி கிடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவரே ஆச்சரியப்பட்டு வந்துட்டு சாக்காய் நின்று இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சு. அண்ட் இதான் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு சௌந்தர்யா வந்து Jackqulin வந்துட்டு பார்த்தோன்னா செம்மையா அழுதுட்டு உட்காந்துருந்தது. அது ஒரு பாசம்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? அது ஒரு பாசம்னு வச்சுக்கலாம். அண்ட் இது வந்துட்டு பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சு. அண்ட் இதான் வந்துட்டு பிக் பாஸோட லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருந்தது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.